யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் ஏழாலை மத்தி ஏழாலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Manuvelpillai Arulappu அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற மனுவேற்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சோமசுந்தரம் தெரேசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மரிய மதலேனா ராணி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற நல்லையா மரியா பிள்ளை தவமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், லூசியா சித்ரா, பமிலா சந்திரா, இந்திரா, செசிலியா, ஆல்ஃபிரட் செல்வம், சுதாகர், இயேசுதாஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஆனந்தராஜா, ஸ்டீஃபன், இயேசுதாசன், ரமேஷ், சாரதாதேவி, சோயினி, மாலினி ஆகியோரின் அன்பு பாமனாரும், கிறிஸ்டெல்லா, ஸ்டெஃபான், டிலன், டென்சோரினா, டான்சன், ஸ்டெஃபானி, யாஸ்மின், ரோஷன், ஏட்ரியன், சுபரம்யா, ஏட்ரினி, விதுஷன், காடுஷன், யானுசன், கபிலன், பேட்ரிக், ஜஸ்டின், லவின், கவிஷா ஆகியோரின் பாசமிகு பேரனும், சஸ்மிகா, சஸ்விக், ஹெய்லன், ஷெரிக், எமரி காட்டர் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.